பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரையில் இருந்து கேரளாவிற்கு இருபத்தி நான்காயிரத்தி எழுநூறு கிலோ ரேஷன் அரிசி கடத்த முயன்ற சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. மதுரை மாவட்ட குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மதுரை காவல்துறை வாகன சோதனை நடத்தியது. அப்போது அவ்வழியாக சந்தேகத்திற்கு இடமாக வந்த கண்டெய்னர் லாரியை சோதனை செய்ததில் தலா ஐம்பது கிலோ எடை கொண்ட நானூற்று தொன்னூற்று நான்கு ரேஷன் மூட்டைகளில் இருபத்தி நான்காயிரத்து எழுநூறு கிலோ ரேஷன் அரிசி கேரளாவிற்கு கடத்த முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ரேஷன் அரிசியை கேரளாவிற்கு கடத்த முயன்ற தமிழகத்தைச் சேர்ந்த கதிர்வேல், முருகதாஸ், சிஜி, ஜோஷ்வா, அவின்ஷா, பாலசுப்ரமணியன், லாரி ஓட்டுநரான மணிகண்டன், கிளீனர் குமார் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த வர்கீஸ் ஆகிய ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இனி இத்தகைய குற்றச்சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் அத்தியாவசிய பொருட்கள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் தொடர் சோதனை நடைபெறும் எனவும், குற்றவாளிகள் மீது கள்ளச்சந்தை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தமிழக உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல்துறை இயக்குநர் மற்றும் தமிழக காவல்துறை தலைவர் எச்சரித்துள்ளனர். மேலும் உணவுப் பொருள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பொதுமக்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு புகார் கொடுக்கலாம் என்றும் கூறியுள்ளனர்.